அன்பர்களே, இன்று நாம் காரைக்குடி நாகநாதபுரம் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி பெருமாள் கோயிலுக்கு செல்கிறோம். காரைக்குடி தேவகோட்டை சாலையில் செஞ்சைக்கு அருகில் உள்ள நாகநாதபுரத்தில் இந்த கோவில் உள்ளது. திருப்புல்லானி சேதுக்கரையில் 450 ஆண்டுகளுக்கு முன் பித்திருகளுக்கு பலர் திதி கொடுத்து கொண்டிருந்தனர். அப்போது அங்கே கரை ஒதுங்கிய பெருமாளின் விக்கிரகத்தை கண்டு மகிழ்ந்து மாட்டு வண்டியில் ஏற்றிக்கொண்டு காரைக்குடிக்கு சென்றனர். வழியில் நாகநாத சுவாமி கோயில் கட்டும் பணிகள் நடைபெற்று கொண்டிருந்தன. பெருமாள் விக்கிரகத்தை அங்கேயே பிரதிஷ்டை செய்வது என முடிவு செய்தனர். கோவிலும் எழுந்தது. இந்த கோவிலில் ஸ்ரீ நாகநாத சுவாமி மற்றும் ஸ்ரீ பெருமாள் சன்னதியும் உள்ளன. இந்த பெருமாள் மிகுந்த வரப்பிரசாதி. தாயாரின் திருநாமம் செண்பகவல்லி தாயார். இந்த தாயாருக்கு வில்வமாலை மற்றும் எலுமிச்சமாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் கடன் தொல்லை ஒழியும், வளம் பெருகும். புதன்கிழமைகளில் பெருமாளுக்கு அவல் படைத்து வழிபட்டால் மகப்பேறு கிட்டிடும். மாசி மகாநாளில் நடைபெறும் கருட சேவையை தரிசித்தால் 12 ஆண்டுகள் பெருமாளை வழிபட்ட பலன் கிடைத்திடும். தேர்விற்கு முன்னதாக இங்கு மாணவர்களுக்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்படுகிறது. காரைக்குடி மற்றும் சுற்றுப்புற ஊர்களிலிருந்து ஏராளமான மாணவர்கள் பெருமாளை வழிபட்டு நல்ல மதிப்பெண் பெறுகிறார்கள். அதுபோல பள்ளியில் சேர்ப்பதற்கு முன் குழந்தைகளுக்கு இங்கு அக்ஷராபியாசம் செய்யப்படுகிறது. லக்ஷ்மி ஹயக்ரீவர் தனி சன்னதியில் அருட்காட்சி தருகிறார். இவருக்கு ஏலக்காய் மாலை சாற்றி வணங்கினால் மந்தமாக உள்ள குழந்தைகளும் அறிவுத்திறன் மிக்கவர்களாக திகழ்வர் என்பது உறுதி. பௌர்ணமி நாளில் சிறப்பு ஹோமம், அபிஷேகம், வழிபாடு நடைபெறுகிறது. இதில் கலந்து கொண்டு வழிபட்டால் சத்துருபயம் நீங்கிடும், அறிவாற்றல் பெருகிடும், பதவி உயர்வு கிட்டும், தொழில் வியாபாரம் அபிவிருத்தி ஏற்படும். இந்த கோவிலில் பெரிய நாயகி சமேத நாகநாத சுவாமியும் சன்னதி கொண்டுள்ளார். சிவனும் பெருமாளும் ஒரே வளாகத்தில் இருப்பதால் இது பாஸ்கர கஷேத்திரம் எனப்படுகிறது. இங்குள்ள தட்சிணாமூர்த்தி பிரம்மாண்ட திருமேனி கொண்டவர். சக்கரத்தாழ்வார், யோக நரசிம்மர், தன்வந்திரி பகவான் சன்னதிகளும் இங்கு உள்ளன. ஒரே கோவிலில் தட்சிணாமூர்த்தியும் ஹயக்ரீவரும் அருள் பாலிப்பதால் இது வித்யாஸ்தலம் எனப்படுகிறது. பௌர்ணமி, வியாழக்கிழமைகள், தமிழ் வருஷப்பிறப்பு, நவராத்திரி, சக்கரத்தாழ்வார், மாசிமகம், கிருஷ்ண ஜெயந்தி, ராமநவமி, ஏகாதசி போன்றவை இங்கு விழா நாட்கள். தட்சிண துவாரகை என போற்றப்படும் காரைக்குடி நாகநாதபுரம் ஸ்ரீ செண்பகவல்லி தாயார் சமேத ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி பெருமாளை வழிபட்டு நற்பேறு பெறுவோமாக. ஓம் நமோ கிருஷ்ணாய.